செம்மணி படுகொலைக்கு விசாரணை கோரி மட்டக்களப்பு மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றம். நாட்டிலுள்ள பொருளாதார மையங்கள் தனியார் மயப்படுத்தப்பட மாட்டாது. தையிட்டி விகாரைக்கு அருகே மற்றுமொரு சட்டவிரோத கட்டடம். தேயிலைத்துறையின் வினைத்திறனை அதிகரிக்க புதிய திட்டம். செம்மணி படுகொலைக்கு சர்வதேச ரீதியிலான நீதியான விசாரணையை இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்ற தீர்மானம் மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையின் இரண்டாவது சபை அமர்வு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த அமர்வின் போது தமிழரசு கட்சியின் உறுப்பினர் துரைசிங்கம் மதன் யாழ் செம்மணி புதைகுழி தொடர்பில் இடம்பெற்ற படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்தும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என கோரியும் பிரேரணை ஒன்று கொண்டு வந்து உரையாற்றினார். இதன்போது அவர் சகோதரி கிருசாந்தி படுகொலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செம்மணி படுகொலை தமிழ் மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்யும் ஒரு அங்கமாக பார்க்கின்றேன். சோமரத்தின ராயபக்ஷ என்ற சிங்கள இராணுவத்தைச் சேர்ந்தவர் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்ட அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி படுகொலை தெரிய வந்து புதைகுழி தோண்டப்பட்டது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் புதைக்கப்பட்ட சடலங்களின் எச்சங்களை தோண்டி எடுத்து எரிக்கப்பட்ட போது அங்கு புகைமண்டலம் வந்தது என பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து மீண்டும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தம் காரணமாக தோண்டப்பட்டு இதுவரை சிறுவர்கள் உட்பட 65 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இராணுவத்தைச் சேர்ந்த சோமரத்தின ராயபக்சவின் உயர் அதிகாரிகளின் பணிப்புக்கு அமைய 400க்கும் மேற்பட்ட எங்கள் உறவுகளை அளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த படுகொலைகள் பற்றி ஆராய போனால் மட்டக்களப்பிலே சத்துருக்கொண்டான் மிருசுவில் படுகொலை என ஏகப்பட்ட படுகொலைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த மிருசுவில் படுகொலையில் சுனில் ரத்நாயக்க என்ற இராணுவ வீரர் 8 பேரை கொலை செய்து 9வது நபரை கொலை செய்ய முற்பட்ட போது அவர் தப்பி ஓடி வெளிக்கொண்டு வந்ததில் இந்த இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கிய அவரை முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார். எனவே எமது இனத்தை திட்டமிட்டு அழிக்கும் எவரையும் நாம் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே இந்த தமிழ் மக்கள் மீதான படுகொலை தொடர்பில் எதிர்கால இளம் சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் தற்போதைய அனுர அரசாங்கம் இந்த செம்மணி படுகொலை தொடர்பான விசாரணையை முன்னெடுக்க வேண்டும். அதேவேளை இந்த விசாரணை சர்வதேச கண்காணிப்புடன் இடம்பெற வேண்டும் என்பதுடன் இந்த படுகொலைக்கு கண்டனம் தெரிவிப்பதாக பிரேரணையை முன்வைத்து உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து பல உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்து உரையாற்றியதுடன் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் 11 பேர் உட்பட 34 உறுப்பினர்களும் ஆதரவு தெரிவித்ததை அடுத்து இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடளாவிய ரீதியில் உள்ள 18 பொருளாதார மையங்களையும் இணைத்து திறைசேரியின் மூல பங்களிப்புடன் ஒரு அரசு நிறுவனமாக நிறுவப்படும் என்று பொருளாதார மையங்களை எந்த வகையிலும் தனியார் மயப்படுத்தப்பட மாட்டாது என்றும் வர்த்தக, வணிக, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். பொருளாதார மையங்கள் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் வசந்த சமரசிங்க இதனை தெரிவித்தார். இந்த இணைப்பு பொருளாதார மையங்களின் உரிமை மற்றும் நிர்வாக சிக்கல் தொடர்பாக தற்போதுள்ள சிக்கல்களை தீர்த்து திறமையான சேவையை வழங்க எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் பொருளாதார மையங்களின் வர்த்தக சங்கங்கள் செயல்படுத்த தயாராகும் திட்டங்கள் சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். ரத்மலானை பொருளாதார மையம் ரயில்வே திணைக்களத்துக்குரியது. தம்புத்தேகம பொருளாதார மையம் மகாவலி அதிகார சபைக்குரியது. பௌரஸ்கம பொருளாதார மையம் கூட்டுறவு சங்கத்துக்குரியது. இவைகளின் உரிமையில் சிக்கல் இருப்பதாகவும் இந்த பிரச்சனைகள் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுடன் இணைந்து செயல்பட உள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அதன்படி 18 பொருளாதார மையங்களும் இணைக்கப்பட்டு தேசிய பொருளாதார மையங்கள் என்ற பெயரில் ஒரு நிறுவனத்தின் கீழ் கொண்டுவரப்படும் என்று அரசு நிறுவனம் உரிமையாளராக நியமிக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். தற்போது நாட்டில் 14 பொருளாதார மையங்கள் செயற்படுவதாகவும் மேலும் 4 பொருளாதார மையங்கள் ஆரம்பிக்கப்படாமல் இருப்பதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள பகுதியில் மேலும் ஒரு சட்டவிரோத கட்டடம் அமைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாகவும் அது தொடர்பில் வலிவடக்கு பிரதேச சபையினரால் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரப்பட உள்ளதாக தவிசாளர் தெரிவித்துள்ளார். வலிவடக்கு பிரதேச சபையின் மாதாந்த கூட்டம் நேற்று மாலை இடம்பெற்றது. இதன்போது சட்டவிரோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள தையிட்டி விகாரை தொடர்பில் பிரஸ்தாபிக்கப்பட்டது. கூட்டம் நிறைவு பெற்ற பின்னர் தவிசாளர் தலைமையில் சில உறுப்பினர்கள் தையிட்டி விகாரைக்கு சென்றிருந்தனர். இதன்போது விகாரை வளாகத்தினுள் கட்டடம் ஒன்று அமைப்பதற்கான அத்திவார கிடங்கு போன்றதொரு கிடங்கு காணப்பட்டுள்ளது. விகாரை வளாகத்தினுள் புதிய கட்டடம் அமைப்பதற்கு விகாராதிபதியினால் சபையில் அனுமதி கோரப்படாத நிலையில் புதிய கட்டடம் அமைக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய கட்டடங்கள் அமைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றனவா என்பது தொடர்பில் விகாராதிபதியிடம் விளக்கம் கோரி கடிதம் அனுப்ப நடவடிக்கை எடுக்க உள்ளதாக வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் சுகீர்தன் தெரிவித்தார். அதேவேளை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், யாழ்ப்பாணம் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உள்ளிட்ட பலரும் தையிட்டி திச விகாரைக்கு விஜயம் செய்தனர். இதன்போது அமைச்சர் கருத்து தெரிவிக்கையில் தையிட்டி திச விகாரை பிரச்சினைக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என உறுதியளித்தார். தனித்தனி விஜயமாக வந்திருந்த இரு குழுவினரும் விகாரை வளாகத்தில் சந்தித்து பல முக்கிய விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடியமை குறிப்பிடத்தக்கது. 1956ஆம் ஆண்டின் 16ஆம் இலங்கை தேயிலை சட்டத்தின் கீழான ஒழுங்கு விதிக்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது.
அரசாங்க நிதி பற்றிய குழு அதன் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ சில்வா தலைமையில் அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டது. இதற்கு அமைய 1 கிலோகிராம் தயாரிக்கப்பட்ட தேயிலைக்கு 3 ரூபாய் அனுமதி கட்டணத்தை செலுத்துவதற்கும் குறித்த அனுமதி கட்டணத்தை தேயிலை செய்கை மற்றும் தொழில்துறையின் அபிவிருத்தி ஊக்குவிப்புக்கு பயன்படுத்த இதன் மூலம் எதிர்பார்ப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தொகை இலங்கை தேயிலை சபையினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ள மூலதன நிதியத்தில் சேர்க்கப்படும். இதனூடாக தேயிலை செய்கையில் ஈடுபட்டவர்களின் தேயிலை காணிகளின் வினைத்திறனை மேம்படுத்தவும், புதிய நடுகைகளை மேற்கொள்வதற்கும் மறுநடுகை செய்வதற்கும், கைவிடப்பட்ட தோட்டங்களில் செய்கைகளை மேற்கொள்வதை ஊக்குவிப்பதற்கும், இதன் பலனாக தேயிலைத்துறையின் வினைத்திறனை அதிகரித்து தயாரிப்பின் தரத்தை அதிகரிக்க வாய்ப்பு ஏற்படும் என்றும் தேயிலை சபையின் அதிகாரிகள் மேலும் சுட்டிக்காட்டினர். அத்துடன் ஏற்றுமதி பயிரான தேயிலை மீது விதிக்கப்பட்ட செஸ் வரியால் கிடைக்கும் வருமானம் குறித்த தொழில்துறையின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படவில்லையா என குழு கேள்வி எழுப்பியது. இருந்தபோதும் இந்த பணம் தமது சபையினால் பெற்றுக்கொள்ளப்படுவதில்லை என அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். ஏற்றுமதி அபிவிருத்திக்காக விதிக்கப்பட்ட செஸ் வரியால் கிடைக்கும் வருவாயை அந்தந்த தொழில்களின் மேம்பாட்டுக்கு பயன்படுத்துவதன் முக்கியத்துவத்தை குழுவின் தலைவர் வலியுறுத்தினார். அத்துடன் 1927ஆம் ஆண்டின் 25ஆம் இலக்க நாணய மாற்றுண்டியல்கள் கட்டளை சட்டத்தின் காலாவதியான நிலையிலுள்ள சில பிரிவுகளை நீக்குதல் மற்றும் புதியவற்றை உள்ளடக்கும் நாணய மாற்றுண்டியல்கள் சட்டமூலமும் குழுவில் ஆராயப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டது. இதற்கமைய குறித்த கட்டளை சட்டத்தை திருத்துவதனூடாக மோசடியான மற்றும் பிழையான காசோலைகளை வழங்குபவர்கள் தொடர்பில் குற்றவியல் பொறுப்பை சுமத்த உதவும் என்பதுடன் அன்றாட வணிக நடவடிக்கைகளின் போது சட்டத்துக்கு அமைய நாணய மாற்று சீட்டுகளை பயன்படுத்துவதை எளிதாக்குவதுடன் காசோலைகளை மின்னணு முறையில் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என அதிகாரிகள் குழுவில் தெரிவித்தனர். அத்துடன் பாராளுமன்றத்தின் ஹன்சாட் குழு அறிக்கைகள் மற்றும் பாராளுமன்ற கூட்ட அறிக்கைகள் தயாரிக்கும் செயற்பாட்டை நவீனமயப்படுத்துவதற்காக பாதுகாப்பான முன்னோடியான செயற்கை நுண்ணறிவு தளம் குழுவின் அனுமதியுடன் வெற்றிகரமாக பரீட்சார்த்தமாக முன்னெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களான ஹர்சன ராஜகருணா, கௌசல்யா ஆரியரத்ன, சாம்பிக ஹெட்டியாராச்சி ஆகியோர் கலந்து கொண்டதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நிமல் பலிஹேன மற்றும் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க ஆகியோர் சூம் தொழில்நுட்பத்தினூடாக இணைந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவால் முன்மொழியப்பட்டுள்ள தீர்வை வரியை குறைப்பதற்கான தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடாத்த நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி இன்று அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் நிறுவனத்துடன் இலங்கை பிரதிநிதிகள் பங்கேற்கும் கலந்துரையாடல் ஒன்று நடைபெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்காக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெருமா மற்றும் குறித்த அரசு அதிகாரிகளுக்கு இடையில் ஆன்லைன் முறையில் இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. ஆரம்பத்தில் இலங்கை மீது 44% வரியை விதித்த அமெரிக்கா அண்மையில் அதை 30% திருத்தியது. இந்த வரிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை விமான நிலையத்தில் வழங்க போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வரும் பயணிகளுக்கு இலகுவான முறையில் விமான நிலையத்திலேயே குறித்த தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த புதிய சேவை ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு கருமபீடம் ஒன்றும் அமைக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த அனுமதி பத்திரத்துக்காக வெரஹெரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறை அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய நிலை காரணமாக ஏற்படும் சிரமம் குறித்து எதிர்மறையான கருத்துக்கள் எழுந்ததைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.